இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகத்துல எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு துடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி சரியான வகையில ஜெயிக்கணும்னு அன்னைக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்குண்டான வழிமுறைகளும் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அது யார் சொன்னது எப்படி அப்படின்னா, வேதவியாசர், அதாவது வேதங்களை தொகுத்து எழுதியவர் வேதவியாசர். அவர் தான் மகாபாரதம், பாகவதம் இதை எழுதி கொடுத்தவர். ஸோ இந்த உலகத்துக்கு பல அதிசயங்களையும் பல விஷயங்களையும் நமக்கு இப்படிதான் நடக்கும் அப்படின்னு எழுதி சொல்லி கொடுத்தவர் அவர் தான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகரிஷி அவர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு முறை உட்காந்துட்டு இந்த மக்கள் வருங்காலங்கள்ல எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன நடக்கும், அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு தியானத்துல உட்காந்து பாக்குறாரு. சார் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அப்ப என்ன பண்றாருன்னா, நியாய தர்மங்களை பொறுத்த மனிதனுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா, முதல்ல கிருதயுகம். இந்த கிருதயுகம் நடந்துகிட்டு இருக்கு. மொத்தம் 4 யுகங்கள். இந்த கிருதயுகம் நடந்துகிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா, இந்த நியாயமும் தர்மமும் என்னன்னா, ஒரு உருவம் எடுத்து 4 கால்களில் நடந்து வந்ததாம். அப்ப 4 கால்கள் நடந்து வந்ததுன்னும் போது அவங்களுக்கு உடனுக்குடன் தர்மங்கள் கிடைச்சது, உடனுக்குடன் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சது. அவன் நினைச்சது உடனே நிறைவேறிச்சான். எந்த ஒரு டென்ஷன்ல ரிலாக்ஸா வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அடுத்த யுகத்துக்கு மாறுது. அடுத்த மாதிரி திரேதா யுகம் வராங்க. திரேதா யுகத்துல வரும்போது அப்போ இந்த நியாயமும் தர்மமும் என்ன பண்ணுதான், 3 கால்ல நடக்குதாம். 3 கால்ல நடக்கும் போது என்ன ஆகுது, கொஞ்சம் அவங்களுக்கு லைட்டா தர்மங்கள் டைம் தள்ளி வருதாம். அதாவது அவங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிட்டு இருந்தது கொஞ்சம் தாமதப்பட்டு வர ஆரம்பிச்சதாம். அப்போ இருந்தாலும் மக்கள் நியாய தர்மங்கள் படியே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சரி, இப்படி வாழ்க்கைப்பட்டு அடுத்த யுகம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்குறாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னும் போது துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்துல வரும்போது இந்த நியாயம் தர்மங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுதான், 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சுதான். 2 கால்ல நடக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு நியாயங்களும் தர்மங்களும் அவங்களுக்கு உண்டான பதில்கள் எல்லாமே கொஞ்சம் லேட்டா கிடைக்க ஆரம்பிச்சுதான். பட் இருந்தாலும் மக்களுக்கு ஓகே இதுதான் நியாயம் தர்மம்னு சொல்லிட்டு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ ஆரம்பிச்சாங்களாம். அந்த கட்டுப்பாடு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வழியில வழி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால ஓரளவுக்கு வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருந்திருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் அவருக்கு ஷாக் ஆச்சான். அடுத்து கலியுகம் எப்படியோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்தவொடனே தன் ஞான திருஷ்டியால தானே பார்க்க கூடாதுன்னு அப்படியே ஒரு செகண்ட் முடிவுக்கு வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்புறம் அவருடைய பிள்ளை வர, அவருடைய மகன், அவர் மகன் பார்த்தோன்னா சுக பிரம்ம மகரிஷி. ஸோ சுகரர் கிட்ட கூப்பிட்டு, பிரம்மரிஷியை உட்காரு, சுக பிரம்மரே, நம்ம கலியுகம் எப்படி இருக்கும் நீ உன் தியானத்துல பார்த்து நீ சொல்லு அப்படின்றாரு. சொல்லும் போது அவர் தியானத்துல உட்காரும்போது அவர் கண்ணில் அப்படியே தண்ணி வழியுது. கண்ணீர் வழியே அவர் சொல்றாரு, தந்தையே எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கலியுகத்துல நியாயங்களும் தர்மங்களும் ஒரு கால்ல நடக்குது, அதுவும் நொண்டி நொண்டி நடக்குது. இங்க கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த ஒரு விஷயங்களும் மக்களுக்கு கிடைக்காது. அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நொந்து நூலாகி வாழ்வாங்க. அவங்கள சரியான வழிகாட்டுதல் இல்லாத தலைவர்களும் சரியான வழிகாட்டுதல் இல்லாத குருமார்களும் எல்லாமே போலியானவர்களா இருந்து மக்களை அடிமை போல நடத்துவார்கள். அவங்க வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனைகளோட தான் போவாங்க. இதுதான் கலியுகத்துடைய வேலைன்றாரா. இவருக்கு அப்படியே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு வேதவியாசர். இப்ப மக்களை எப்படி காப்பாத்துறது, அவங்க என்ன பண்றது, இதுக்கு என்ன வழி, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படின்றாரு. சொல்லும்போது அவர் தியானத்துல திரும்ப உட்கார்றாரு. உட்கார்ந்து சுகர் மகரிஷி சொல்றாராம், இதுக்கு ஒரே வழி கடவுள் வழிபாடு. அந்த வழிபாடு எப்படின்னா, முதல் விஷயம் நாம ஜபம். கடவுளுடைய நாமங்களை ஜபம் செஞ்சுக்கிட்டே இருக்க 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 நாமஸ்மரணம் சொல்லும். நாமத்தை சொல்ல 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 அந்த கலியுகத்தால் வரக்கூடிய அந்த கெடுதல் விலகி நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இசைகளால் பாட்டுக்களால் கடவுளை வழிபடுவது, ராகத்தோடு கடவுளை வழிபடும் போது அதனுடைய பலனும் சீக்கிரம் வந்து சேரும். அப்ப அதனுடைய பலாபலன்களால் என்னன்னா, இறை நாமமும் இந்த இசையும் சேரும் போது இவனுக்கு கலியுகத்தால் வரக்கூடிய கெடுதல் விலகி மக்களுக்கு நன்மைகள் சீக்கிரம் வந்து சேரும். இந்த கலியுடைய ஆட்டத்திலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னாங்க. சோ இதுதான் நமக்கு அன்னைக்கே வேதவியாசர் எழுதி வச்சிருக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே நாம ஜபங்கள் செய்து வழிபாடு. அதனாலதான் நான் பேசும்போது நீ பார்த்திருப்பீங்க, எப்ப பார்த்தாலும் சாய்ராம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்ப எல்லா கோவில்கள் எந்த இடத்துக்கு போனாலும் எந்த இயக்கங்கள் போனாலும் அவங்க ஒரு நாமத்தையே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. காரணம், இந்த கலியுடைய தாக்கத்துல தப்பிக்கணும். உங்களுக்கு பிடிச்ச இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லுங்க. சொல்ல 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 இந்த கலியிலிருந்து தப்பிச்சு வாழ்க்கையில மேம்படலாம். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.